Meezan டிவியின் தமிழ் பேசும் உள்ளங்களை அன்போடு வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய இந்த காணொலியில இராணுவ உளவுத்துறையின் இரண்டு இராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். விருதுகள் இருக்க வேண்டிய கரங்கள்ல விலங்குகள் எப்படி வந்த, எதனால வந்த, யாருக்காக இதை செஞ்சாங்க அப்படின்னு பல்வேறு விஷயங்களை தான் இந்த காணொலி தாங்கி வருது. இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இது சம்பந்தமாக நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. போலீஸ் ஊடக அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இராணுவ புலனாய்வு துறையில் சேவையாற்றி வந்த நாற்பத்தி ரெண்டு மற்றும் நாற்பத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க இரண்டு ஓய்வு பெற்ற இராணுவ வீரர்கள் கைது செய்யப்பட்டதாக அந்த அறிக்கை சொல்லுது. இந்த கைதை சிஐடியினர் செய்ததாகவும் அதுல மேலும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இவர்கள் எதுக்காக கைது செய்யப்பட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தேடி பார்த்ததுல வந்து திடுக்கிடும் பல சம்பவங்களை பார்க்க முடியுது. இந்த கதை எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, யுத்தம் முடிகிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த சம்பவம் நடைபெறுது. ஒரு ஊடகவியலாளர் தனது பணிகள் எல்லாம் முடிச்சுட்டு வந்து இரவு சாப்பாடு ரெண்டு நண்பர்களோட சாப்பிட்டுட்டு பதினோரு மணி அளவுல அவரை சொந்த கார்ல வந்து தெஹிவலையில் இருக்கிற அவரை வீட்டுக்கு வந்து முன்ன இறங்குறாரு. இறங்குற சந்தர்ப்பத்துல கேட்டுட்டு போற அந்த கணப்பொழுதுல வேகமாக வந்த ஒரு வெள்ளவேன், அதில் இறங்கிய சில நபர்கள் வந்து சூழ நின்று பயங்கரமாக ஆயுதத்தாலும் பொல்லாலும் பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சாங்க. செய்வதறியாம கிடந்த இந்த ஊடகவியலாளர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கீத் நேயர் என்று சொல்லப்படுகின்ற நேசன் பத்திரிகையாளரின் ஒரு ஆசிரியர், இலங்கையில் பிரபலியமான அரசியல் விமர்சனம் செய்கின்ற ஒரு முக்கியமான ஒரு ஊடகவியலாளர். செய்வதறியாமல் இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல என்ன பண்ணினாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, தூக்கி வேன்ல போட்டு கன்றனை பலமாக கட்டி பின்பக்கமாக கை இரண்டுக்கும் கைவிலங்கு போட்டு அப்படியே பயணிக்க ஆரம்பிக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மணித்தியாலங்கள் அங்க சுத்தி இங்க சுத்தி எங்க போறதே அவருக்கு தெரியாம இருக்கணும் என்பதற்காக அப்படி ஒரு வேலையை செய்யறாங்க. இறுதியாக என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, விலங்கு போட்ட கைக்குள்ளால பொல்ல போட்டு தூக்கி அவங்க குறித்த ஒரு வீட்டுக்குள்ள கொண்டு போய் ஒரு அறைக்குள்ள போட்டு ஆடைகள் எல்லாம் கழித்து பயங்கர பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வலி தாங்க முடியாம, நிந்தனை தாங்க முடியாம குறித்த ஊடகவியலாளர் கத்த ஆரம்பிச்சிருக்கிறாரு. பாதுகாப்புக்கு யாரும் வரல, காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு தான் அவர்கள் கத்த முடிந்தது. யார் காப்பாத்துவாங்க? கடத்தினவன் தான் காப்பாற்ற வேணும் அன்றைய சூழ்நிலையில. இது எல்லாமே புலன் விசாரணையில சிஐடியினுடைய விசாரணை தெரிய வந்த விஷயங்கள். இதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குறித்த மணித்தியாலத்துக்குள்ள குறித்த ஊடகவியலாளர் கடத்தப்பட்டார் அப்படின்ற ஒரு விஷயம் நண்பர்கள் வட்டத்துக்கு தெரிய வருது. உடனடியாக அந்த ஹோட்டல்ல சாப்பிட்ட இரண்டு நண்பர்களும் தெஹிவலையில் இருக்கின்ற இந்த ஊடக வீட்டுக்கு வராங்க. இலங்கையின் ஊடக கல்லூரியினுடைய பணிப்பாளரும் அவரோட நண்பரை கூட்டிட்டு இந்த இடத்துக்கு வராரு. ஒரு அசம்பாவிதம் நடந்தாச்சு அப்படின்னு சொல்லி நேசன் பத்திரிகையின் கட்டுரை ஆசிரியர் ஒருவர் லலித் அழகுக்கோனும் அந்த இடத்துக்கு வராரு. என்ன செய்யற, ஏது செய்யற, ஏது உயிருக்கு ஆபத்து இருக்குமா, யாரு கடத்திருப்பாங்கன்ற பல்வேறு விஷயங்களை அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. முதற்கட்டமாக லலித் அழகுக்கோன் என்ன பண்றாருன்னா, அன்று பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்த கோட்டபாய ராஜபக்ஷ அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்தாச்சு அப்படின்னு ஒரு விஷயத்தை எத்தி வைக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல அந்த இடத்துக்கு போலீஸ்மா அதிபராக இருந்த அனுர சேனநாயக்க வந்தாரு. விவரங்கள்லாம் கேட்டாரு. அவர் ஒரு ஆலோசனை கொடுத்தாரு. தெஹிவல போலீஸ்ல போயிட்டு நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, அவங்க தேடுதல் வேலையை ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லி. சரி, ஒரு உயர் அதிகாரி சொல்றாரே, போலீஸ் மா அதிபர் சொல்றாரே அப்படின்றதுக்கு இவங்களும் உடனடியாக தெஹிவல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. அங்க போய் பார்த்தா ஓவைசியினுடைய ஆசனத்துல இருந்தது வந்து அனுர சேனநாயக்க. அப்போது அவர் சொன்னாரு, ஒன்னும் பயப்பட தேவையில்லை, கீத் நேருக்கு எதுவும் நடக்காது, பத்திரமா வந்துருவாரு அப்படி ஒரு ஆறுதலையும் அவரு சொல்லி இருந்தாரு. பிறகு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடனடியாக அந்த கணப்பொழுதிலே இவருடைய போனுக்கு வந்து கோல் எடுக்க ஆரம்பிக்காங்க. ரீச் ஆகல. பல தடவை எடுத்ததுல ஒரு தடவை பெல் பட்டது, ஆனா ஆன்சர் கிடைக்கல. இதுக்கு பிறகு தெரிஞ்சவங்களை வச்சு ஏதோ ஒரு வகையில போன் சிக்னல் எங்க அப்படின்னு ஒரு விஷயத்த வந்து உரிய கம்பெனிக்கு சொல்லி இதை கொஞ்சம் சொல்லுங்களே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த கணப்பொழுதுல அவங்க செக் பண்ணி பார்த்ததுல தும்பட அல்லது தும்பகே என்ற ஒரு இடம்தான் அந்த சிக்னல் இருப்பதாக சொல்லப்பட்டது. எனவே இந்த இடத்துல தான் இவர் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு ஒரு விஷயத்த போலீசாருக்கு சொன்னதுனால அந்த பிரதேசத்தை நோக்கி அந்த போலீஸ் வாகனம் ஒரு டீம் போக ஆரம்பிக்காங்க. இந்த சந்தர்ப்பத்துல அங்க என்ன நடக்குதுன்னா, தாறு மாறாக இந்த ஒரு நபரை போட்டு அடிக்கிற ஒரு படலம் ஆரம்பமாகி அந்த ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது. அந்த அடியில அடிச்சு கொண்டு இருக்கும்போது அந்த அவங்க கேட்ட ஒரு விஷயம்தான், உனக்கும் எல்டிடிக்கும் என்ன சம்பந்தம், இப்படியான கட்டுரைகள் எழுதுறதுக்கு உனக்கு யார் தகவல் தந்தா அப்படின்ற விஷயங்களை கேட்டு பயங்கரமாக தாக்க ஆரம்பிச்சாங்க. இந்த சந்தர்ப்பத்துல தாக்கி கொண்டிருக்கின்ற அந்த நபருக்கு ஒரு போன் கால் வருது. அதுல இவர் இங்கிருந்து என்ன பேசினாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, சார் சார் ஓகே ஓகே அப்படின்ற மாதிரி தான் சொல்லி இருந்தாரு என்பது இவருடைய வாக்கு மூலங்கள்ல பிறகு சொல்லப்பட்டது. அதுக்கு பிறகு உடனடியாக ஆடை அணிஞ்சுகொள், சேறுபட்டிருக்கிற இடத்துல கழுவிக்கொள் அப்படின்னு சொல்லி குறித்த வாகனத்துல அந்த வெள்ளை வேன்ல ஏத்தி கொண்டு தெஹிவலைகிட்ட வந்து அவன் வீட்டுக்கு பக்கத்துல இறக்கிட்டு அவங்க சொன்ன ஒரு வார்த்தை தான், இது சம்பந்தமாக நீ வாய் திறந்தா உன்னை கொல்லுவோம் அப்படின்னு ஒரு மிரட்டலோட அவங்க பித்தாங்க. பிறகு வலியோட வீட்டுக்குள்ள போனவர் உடனடியாக நண்பர்களோட வைத்தியசாலைக்கு அவர் போறாரு. வைத்தியசாலைக்கு போய் சிகிச்சை பெற்று சில தினங்கள்ல தாய் நாட்டை விட்டு, நேசித்த நாட்டை விட்டு, நாட்டுக்காக பேசியது கதைத்தது இதெல்லாம் மறந்துவிட்டு வலியோடும் வேதனையோடும் நாட்டை விட்டு அவர் வெளிநாடு செல்லுகின்ற ஒரு சூழல் உருவாகி அவர் வெளிநாட்டுக்கு பயணமானார். இதுக்கு பிறகு என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு நல்லாட்சி வந்தது. நல்லாட்சி வந்து இந்த விஷயத்தை துப்பு துலக்க ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயம் குறித்து தேவையான விஷயங்களை தேட ஆரம்பிச்சாங்க. தேடினதுல அவங்க இந்த விசாரணையை, இந்த சிஐடியினர் இந்த விசாரணை எங்கிருந்து தொடங்கலாம், எப்படி தொடங்கலாம், இதுல பெரும் பெரும் புள்ளிகள் இருப்பாங்களே என்பதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். காரணம் என்னடா, ஒரு இராணுவம் சம்பந்தப்பட்ட கேஸ் இல்லையா, ஒரு ஊடகவியலாளர் சம்பந்தப்பட்ட கேஸ் இல்லையா, அவர் நாட்டை விட்டு ஓடி போறதாக இருந்தால் இதுக்கு பின்னால பலத்த அணியொன்று இருக்கணும் என்ற ஒரு சந்தேகத்துல முதலாவது என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாதுகாப்பு அமைச்சின் ஒரு உயர் அதிகாரிக்கு வந்த கோல்ல இருந்து தொடங்குறாங்க. பாதுகாப்பு அமைச்சின் உயர் அதிகாரிக்கு வந்த கோலை செக் பண்ணி பார்த்ததுல அதுக்கு பிறகு அதே கணத்துல பாதுகாப்பு அமைச்சின் குறித்த உயர் அதிகாரி இரண்டு போன்களை பண்ணியிருக்கிறாரு. ஒன்று வந்து போலீஸ் மா அதிபருக்கு, ரெண்டாவது கோல் வந்து தேசிய புலனாய்வு பிரதானி ஒருவருக்கு. அதுக்கு பிறகு பிரதி போலீஸ் மா அதிபர் என்ன பண்றாருன்னா, பதினொன்று ஐம்பத்தி ஒன்றுக்கு முக்கியமான ஒரு அதிகாரிக்கு அவர போன்ல இருந்து ஒரு கோல் போயிருப்பதாக கண்டறிகிறாங்க. இதுக்கு மேல ஏதாவது இருக்குமான்னு பார்த்ததுல தேசிய புலனாய்வு பிரிவின் முக்கிய உறுப்பினர் ஒருவர் வந்து பதினொன்று நாற்பத்தி ஒன்று மணி அளவுல இராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு ஒரு கோல் போட்டிருக்கிறாரு. அந்த கோல் வந்து ஒரு லேன் போனுக்கு தான் போயிருக்குது. அதுக்கு பிறகு இராணுவ புலனாய்வு பிரிவினர் அவங்களோட ஆபீஸ்ல இருந்து கோல் போயிருக்குது மரதானையில அமைந்திருக்கின்ற இராணுவ புலனாய்வு கேம்புக்கு. அதுக்கு பிற்பாடு மரதான அந்த குறித்த கேம்ப்ல இருந்து பதினொன்று ஐம்பத்தி எட்டு மணிக்கு அதே கேம்ப்ல சேவையாற்றுகின்ற ஒரு மனிதனுடைய ஹேண்ட்போனுக்கு கோல் போயிருக்குது. இந்த கட்டத்துல இந்த மரதானையில இருக்கின்ற இராணுவ உளவுத்துறை கேம்ப்ல இருந்து சேவையாற்றிய அந்த மனிதர் யாரு, அந்த தனிநபர் யாரு, அவரை போனுக்கு தானே கோல் போயிருக்கின்ற அவரை அவருடைய போனை செக் பண்ண ஆரம்பிச்சதுல அந்த போனுடைய சிக்னல் அதுவும் கடத்தப்பட்டு துன்புறுத்தப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்ட ஊடகவியலாளருடைய போனுடைய சிக்னலும் குறித்த மணி நேரத்துக்குள் பல்வேறு இடங்கள்ல டிராவல் ஆகி இருக்கிறத பார்க்க முடிந்தது. அதுல இன்னொரு விஷயம் வந்து குறித்த இந்த இராணுவ சிப்பாயினுடைய சிக்னலோட சேர்த்து இன்னும் நாலு பேருடைய சிக்னலை அது காட்ட ஆரம்பித்தது. அதுக்கு பிறகு துப்பு துறக்கல ஆரம்பித்ததுனால உடனடியாக வந்து இதுல ஐந்து பேர் சம்பந்தப்பட்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த தொழில்நுட்பத்தை வைத்து சிஐடியினர் உறுதி செய்யறாங்க. இந்த சிக்னல் எங்க இருந்துச்சு அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க தேடி பார்த்தாங்க. அதுதான் வந்து தும்பட என்ற பகுதியில வந்து அந்த ஒரு வீடு விசாரணைக்கு உட்படுத்தப்படுது. இந்த வீட்டினுடைய கதை என்ன என்பதை அன்றைய தினம் துப்பு துலக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வீடு இந்த மருதானையில் இருக்கின்ற இந்த இராணுவ புலனாய்வு கேம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இறுதி பகுதியிலிருந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நடுப்பகுதி வரைக்கும் வாடகைக்காக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த வீட்டில தான் இந்த குறித்த இராணுவ வீரர்களுடைய மற்றும் கடத்தப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட இந்த ஊடகவியலாளருடைய போனுடைய சிக்னல் இருந்ததுனால இந்த வீட்டுக்குள்ள வச்சு தான் இவர் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கலாம் என்ற ஒரு முடிவுக்கு அவங்க வராங்க. இதுக்கு பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறித்த ஐந்து இராணுவ வீரர்களையும் கைது செய்து கல்கிஸ்ஸ நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தாக்கலை தாக்கல் செய்யறாங்க. இந்த வழக்கு அப்படியே பயணிக்கிற இந்த கட்டத்துல தான் கோட்டபாய ராஜபக்ஷ அவங்களுடைய ஆட்சி மாற்றம் ஏற்படுது. இதுக்கு பிறகு இந்த வழக்கு எங்கேயும் நகராம அப்படியே ஸ்தம்பிதமாக இருக்கிற ஒரு சூழல் உருவானதுக்கு பிறகு புதிய அரசு வந்து இந்த ஒரு வழக்கை கண்ட ஆரம்பிச்சாங்க. இது ஆல்ரெடி எல்லா விஷயங்களும் விசாரணைகள் நிறைவு பெற்று இருக்கிற இந்த சந்தர்ப்பத்துல இந்த வழக்குக்கு தேவையான இரண்டு அந்த இராணுவ புலனாய்வு சிப்பாய்களை நேற்றைய தினம் சிஐடி போலீசார் கைது செய்து இப்போது அவங்களோட கஸ்டடிக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க என்பதுதான் இந்த இரண்டு இராணுவ வீரர்களும் கைது செய்யப்பட்டதுக்கான பின்புலமாகவும் கதையம்சமாகவும் அமைந்திருக்கிறத பார்க்க முடியுது. மேல சொன்ன அனைத்து விஷயங்களும் சிஐடியினருடைய விசாரணைகள் வெளிப்பட்ட விஷயங்கள் இருந்துதான் இங்க நமக்கு காண கிடைத்த விஷயம். எனவே இந்த ஒரு விஷயத்துல வந்து இந்த இரண்டு சிப்பாய்களோடு தொடர்ச்சியாக இந்த போன்கள்ல யாரெல்லாம் டச்சில் இருந்தாங்களோ நிச்சயமாக இவர்கள் அனைவரும் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்பதுதான் இப்போதைக்கு அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கின்ற விஷயமாக பார்க்கப்படுது. இது போன்ற ஊடகவியலாளர்களை கடத்துவது, கொல்லுவது, தண்டிப்பது இப்போது ஆரம்பிச்ச விஷயம் கிடையாது. இலங்கையோட வரலாறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு ஊடகவியலாளர் முதன்முறையாக கொல்லப்படுறாரு. இந்த ஒரு விஷயம் குறித்து இப்படி ஊடகவியலாளர் கொல்லப்படுகின்ற ஒரு விஷயம் வந்து சாதாரணமாக இலங்கை போன்ற நாடுகள் நடக்கிறத பார்க்க முடியுது. பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் சில தினங்களுக்கு முன்னால பேசியிருந்தாரு. மஹிந்த ராஜபக்சர்களுடைய ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு ஊடகவியலாளர் கொல்லப்பட்டிருக்காங்க ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியையும் சொல்லியிருந்தாரு. அது மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று கால பகுதிக்குள்ள கிட்டத்தட்ட எழுபது ஊடகவியலாளர்கள் நாட்டை விட்டும் வெளியேறியதாகவும் ஒரு அறிக்கை சொல்லுது. இந்த ஊடகவியலாளர்களுக்கும் இந்த அரசியல்வாதிகளுக்கும் என்னதான் பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட ஊழலை, இவங்களோட அடாவடித்தனங்களை, முறையில்லாமல் பயணிக்கிற விஷயங்களை மக்களுக்கு சொல்லி ஒரு ஆட்சி மாற்றங்களை ஏற்படுத்திடுவாங்கன்ற ஒரு அச்சத்தினால்தான் அரசியல்வாதிகள் இராணுவத்தினரை, போலீசாரை வச்சு இந்த ஊடகவியலாளர்களை இப்படி கடத்துகின்ற, துன்புறுத்துகின்ற, கொலை செய்கின்ற ஒரு படலத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா கவலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசியல்வாதிகள் சிக்குவதில்லை. இவர்களுக்காக பணியாற்றிய அந்த சிப்பாய்கள் தான் சிக்கிக் கொள்கிறார்கள் என்பது நமக்கு தெரிகிற ஒரு விஷயம். எய்தவன் இருக்க அம்பனோவான் ஏன் என்பது போல இதுக்கு பின்னால் இருந்த முக்கியமான புள்ளிகள் இனங்காணப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய அபிலாசையும் மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு விஷயமும், அதுதான் நாட்டுக்கு ஆரோக்கியமானதாகவும் meezantv பார்க்கிறது. எனவே இந்த ஒரு விஷயம் வழக்காக மாறி இதில் என்ன வகையான தீர்ப்புகள் வரப்போகுது, இதுக்கு பின்னால் இன்னும் எத்தனை பேர் கைது செய்யப்பட போகிறார்கள் என்பதை மக்கள் அவதானமாக பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நாடு ஒரு அமைதியான சூழலுக்கு போக வேண்டுமாக இருந்தால் அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் இதய சுக்தியோடு தேசம் என்ற ஒருமைப்பாட்டிற்காகவும் உழைக்க வேண்டியவர்களாக மாறினால் மட்டுமே இந்த தேசம் எழுச்சி பெறும், மீண்டும் அதனுடைய கீர்த்தியை உலகறிய வைக்கும் என்பது நமக்கு தெரிகிற விஷயம். அப்படி ஒரு விஷயம் நடக்கட்டும் என்ற பிரார்த்தனையோடு மற்றொரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி.